பொதுவா ஒரு தத்துவம் இருக்கு, அது ரொம்ப மாடர்னா நம்ம எல்லாரும் இப்ப பேசுறதுண்டு. நடந்து போறவனுக்கு சைக்கிள் மேல ஆசை, சைக்கிள்ல போறவனுக்கு வண்டி மேல ஆசை, வண்டியில போறவனுக்கு கார் மேல ஆசை, கார்ல போறவனுக்கு கப்பல் மேல ஆசைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. ஆனா ஏழைகள் தொடர்ந்து ஏழைகளாவே இருக்கிறதும் பணக்காரர்கள் தொடர்ந்து பணக்காரர்களாவே இருக்கிறதும் நம்ம நாட்டுலதான் நடக்கும். சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த ஏழைகள் எதனால இந்த ஜென்மத்துல ஏழைகளா பிறக்குறாங்க? ஒருவேளை போன ஜென்மத்துல அவங்க ஏதாவது பாவம் செஞ்சிருந்ததுனால இப்படி பிறந்திருப்பாங்களா அப்படிங்கிற விவாதங்கள் நம்ம அடிக்கடி பேசுறதுண்டு. உண்மையிலேயே ஏழையா பிறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத சமஸ்கிருதத்துல ஸ்லோகம் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. சிலர் பணக்காரர்களாகவும் பலர் வறுமையிலையும் வாடுறது உலகத்துல நாம காண்ற உண்மைதான். இந்த நிலை ஏன் ஏற்படுது அப்படிங்கிற சமஸ்கிருத ஸ்லோகம் ஒண்ணு உணர்த்துது. அதுதான் அக்ஷர துவய மப்யஸ்தம் நாஸ்தி நாஸ்தி யத்புரா ததவே தேஹி தேஹி தி விபரீதமுபஸ்திதம் அப்படின்னு. இந்த ஸ்லோகம் எதற்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு, இந்த ஸ்லோகத்துல நாஸ்தி நாஸ்தி அப்படின்னா இல்லை இல்லைன்னு பொருள். தேஹி தேஹி அப்படின்னா கொடு கொடு அப்படிங்கிறது தான் பொருள். யார் ஒருவன் முற்பிறவியில இல்ல இல்ல அப்படின்னு தன்கிட்ட பிச்சை கேட்டவனை விரட்டி விடுறானோ அவன் இந்த பிறவியில கொடு கொடு அப்படின்னு பிச்சை கேட்கிறவனா பிறக்கிறான். அதுக்காக கையை நீட்டுற சோம்பேறிக்கெல்லாம் பிச்சை போடக்கூடாது. உண்மையிலேயே முடியாதவர்களுக்கு, ஏழை பெண்களுடைய திருமணத்துக்கு, ஏழை குழந்தைகளோட படிப்புக்கு உதவி செய்வதுதான் ஏழை குழந்தைகளோட படிப்புக்கு உதவி செய்வதுதான் நிஜமான பிச்சை. திருமால் கூட பிச்சை எடுக்க போறோம் அப்படின்னு நினைச்சு மகாபலி முன்னாடி உடலை குறுக்கி கொண்டுதான் வந்தாரு. ஏன்னா பிச்சை எடுப்பது எல்லாம் கேவலம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால நிஜமான ஏழைகளுக்கு தானம் கொடுத்து அடுத்த பிறவியிலையாவது பணத்தை வாரி குவிக்கிறவங்களா பிறக்கிறதுக்கு வழி செஞ்சுக்கலாம்.